கலைஞரின் நகைச்சுவை நயம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். தெய்வச்சிலை ஐயா எழுதிய கலைஞரின் நகைச்சுவை நயம் அப்படின்ற புத்தகத்துல இருக்கிறத தான் நான் சொல்றேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? நகைச்சுவை, கலைஞரின் நகைச்சுவை என்ன பண்ண என்ன பண்ண பார்க்க போறோம் அப்படின்னா, பாண்டியில் நிற்க முடியாதே அப்படின்னு ஒரு தலைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஓராம் ஆண்டு பொது தேர்தல் நடக்குது. அப்போ வந்து காங்கிரஸ் கூட கூட்டணியில திமுக கூட்டணியா இருக்காங்க. அப்ப கவிஞர் கண்ணதாசன் வந்து கலைஞர்கிட்ட வந்து சொல்றார், நானும் காங்கிரஸ் சார்பில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எங்க எந்த தொகுதியில நிற்கிற நீங்க அப்படின்னு, கவிஞரே நீங்க எந்த தொகுதியில நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி கேட்ட உடனே நான் பாண்டிச்சேரி தொகுதியில நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். நீ பாண்டியில நிற்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலா சொன்னாராம். அப்ப கவிஞர் விழுந்து விழுந்து சிரிச்சார். அது அதே போல இன்னொரு சம்பவம், சட்டப்பேரவையில வந்து முதலமைச்சர் வந்து ஒரு விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சம்பந்தமா, ஏதோ ஒரு சம்பந்தமா, முஸ்லீம் லீக் சம்பந்தமா விவாதம் நடந்துட்டு இருக்கு. அப்ப முஸ்லீம் லீக் பத்தி வந்து எதிர்கட்சி உறுப்பினர் ஒருத்தர் வந்து ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்கிறார். வக்கு இல்லை, அதனாலதான் வந்து இவங்க வந்து திமுகவோட சேர்ந்திருக்காங்க, முஸ்லீம் லீக்குக்கு வக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோடனே கலைஞர் வந்து நிறுத்துங்க, ஒரு அந்த எதிர்கட்சி உறுப்பினர் பார்த்து திருத்திக்கங்க, அந்த கூ எடுத்துருங்க, வக்கு இல்லை, வக்பு இருக்கு, வக்பு வாரியம் அவங்களுக்கு இருக்கு, இந்த இந்த யாருக்குமே இல்லாத தகுதி வக்பு வக் வாரியம் உள்ள ஒரே இதுனா முஸ்லீம் லீக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த எதிர்கட்சி உறுப்பினர் தலை குனிஞ்சிட்டு போனார். அது வக்கு இல்லாத முஸ்லீம் லீக் அப்படின்னு அந்த தலைப்புல எழுதியிருக்கிறாரு, அது வக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அருமையா ஒரு பெரிய பிரச்சனை வரக்கூடியதை அதை எவ்வளவு அருமையா நாசூக்கா கையாண்டு அங்க இருக்கவங்களை சிரிக்க வச்சிருக்கிறாரு பாருங்க. அது மாதிரி இன்னொரு விஷயத்துல அவருக்கு உடம்புக்கு முடியல, கலைஞருக்கு உடம்புக்கு முடியல, அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறாங்க. அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகும்போது அங்க டாக்டர் வந்து மூச்சை இழுத்து விடுங்க, மூச்சை கொஞ்ச நேரம் நிறுத்துங்க, கொஞ்ச நேரம் விடுங்க அப்படி மாத்தி மாத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப எல்லாம் முடிச்சுட்டு டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் நார்மலா இருக்குன்னு சொன்ன பிறகு ஆஸ்பத்திரிக்கு வர்றதே வந்து மூச்சு நிறுத்தி விடணும் அப்படிங்கிறது, மூச்சு விடாம இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, மூச்சு நல்லா வரணும், மூச்சு நின்றக்கூடாது, இதுக்குத்தே வந்து ஆஸ்பத்திரிக்கு வரணும். நீங்க என்னடா இங்க வந்து மூச்சை நிறுத்துங்க மூச்சை நிறுத்துங்கன்றீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அங்க இருக்க ரெட்டி, அப்போலோ ஆஸ்பத்திரி தலை மருத்துவர் ரெட்டி உட்பட பயங்கரமான சிரிப்பான். இது மாதிரி நகைச்சுவையா பேசுறதுல கலைஞருக்கு நிகர் கலைஞர் தான். கலைஞரை நகைச்சுவை நயம் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.